மிராஜ் திரை விமர்சனம். மலையாள திரையுலகில் சஸ்பென்ஸ் த்ரில்லர் படங்களின் காட்பாதராக விளங்கும் ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் வெளிவந்துள்ள மிராஜ் மீண்டும் ஜீத்துவை சஸ்பென்ஸ் த்ரில்லர் கதையின் கிங்காக நிரூபித்ததா பார்ப்போம். படத்தின் ஆரம்பத்திலேயே கிரண் என்பவர் தன் கம்பெனியின் டேட்டாவை திருடி கொண்டு ட்ரெயினில் தப்பிக்கிறார். அப்படி தப்பிக்கும் போது அந்த ரயில் விபத்தில் அவர் இறக்கிறார். அதைத் தொடர்ந்து அவர் திருடிய டேட்டா அந்த கம்பெனி இல்லீகல் வேலையை எடுத்துள்ளார் என தெரிய வர கிரணின் காதலி அபர்ணாவை போலீசும் அந்த கம்பெனி அடியாளும் துரத்துகின்றனர். அவருக்கு எதுவும் தெரியவில்லை. அதே நேரத்தில் ஹீரோ ஆசிப் அலி ஒரு யூடியூப் வைத்து இது போன்ற விஷயங்களை தேடி அதை மக்கள் முன்பு கொண்டு வருபவர். அவர் அபர்ணாவை தொடர்பு கொண்டு இது குறித்து விசாரித்து அந்த டேட்டா அடங்கிய பென்டிரைவ் தற்போது எங்கே என தேடி செல்ல பல ட்விஸ்டுகள் அவிழ பிறகு என்ன ஆனது என்பதே மீதி கதை. ஜீத்து ஜோசப் படம் என்றாலே தேடல், எதிர்பாராத திருப்பம் என எதை விரும்பி போவார்களோ அது அனைத்தும் உள்ளது. படத்துல ட்விஸ்ட் இருக்கலாம், ஆனால் இதில் ட்விஸ்டில் தான் படமே உள்ளது. கிரண் இறந்தார். அவர் மறைத்து வைத்திருந்த பென்டிரைவை தேடி செல்லும் அபர்ணா, அவருக்கு உதவியாக வரும் நாயகன் ஆசிப் அலி, இப்படியாக தொடங்கும் படத்தில் முதல் ட்விஸ்ட் கிரணிடமிருந்து ஆரம்பிக்கிறது. அதிலிருந்து அடுத்த ட்விஸ்ட் அபர்ணா தோழி. சரி, இது என்னடா புது ட்விஸ்ட் என உட்கார்ந்தால் அபர்ணாவிடம் ஒரு ட்விஸ்ட் வருகிறது. இதையெல்லாம் ஆசிப் அலி பிரமிப்பாக பார்க்கிறார். அப்போ நாம் தான் ஒண்ணுமே தெரியாமல் இருக்கிறோமோ என்ற ஆடியன்ஸ் போல் தான் அவர் மனநிலையும் உள்ளது. ஒரு பக்கம் போலீஸ், இன்னொரு பக்கம் அடியாட்கள் அந்த பென்டிரைவாக அபர்ணாவை துரத்த அவரின் பரிதவிப்பு பார்க்கும் நமக்கும் மிகவும் பரிதவிப்பாகிறது. சிறப்பாக நடித்துள்ளார். படம் தமிழகத்தில் தான் நடப்பதால் பெரும்பாலான காட்சிகளில் தமிழில் தான் பேசுகிறார்கள். அதனால் கண்டிப்பாக தமிழ் ஆடியன்ஸும் தேட்டரில் சென்று பார்க்கலாம். ஜீத்து ஜோசப் படம் முழுவதும் சீனுக்கு சீன் எதிர்பாராத திருப்பம் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து படத்தை எடுத்திருப்பார் போல. படத்தில் ஏதாவது அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட் வந்தாலும் ஒருவேளை இவர் ஏதாவது செய்திருப்பாரோ என ஆடியன்ஸை நினைக்க வைப்பது ஒரு கட்டத்திற்கு மேல் அட போங்கப்பா என்றும் ஆகிறது. படத்தின் நாயகன் ஆசிப் என்ன ஏதோ குணச்சித்திர நடிகர் போல் வருகிறார், எதற்காக இப்படி ஒரு கதாபாத்திரம் தேர்ந்தெடுத்தார் என நினைத்தால் அதில் ஒரு ட்விஸ்ட் வைத்தார்கள் பாருங்க. ஆடியன்ஸ் மொத்தமும் ஷாக் தான். டெக்னிக்கலாக படம் வலுவாகவே உள்ளது. ஒளிப்பதிவு, இசை என அனைத்தும் பிரமாதம். படத்தின் முதல் பாதி அபர்ணாவின் நடிப்பு பிளஸ் காட்சிக்கு காட்சி ட்விஸ்ட் என்பது சுவாரஸ்யம் என்றாலும் அதுவே ஒரு கட்டத்திற்கு மேல் போதும்பா என சொல்லும் நிலை உள்ளது. மொத்தத்தில் மிராஜ் காட்சிக்கு காட்சி ட்விஸ்ட் என்பது என்னதான் ஸ்வீட் சுவை என்றாலும் திகட்டும் அளவிற்கு சாப்பிட முடியாதல்லவா?